Sir post.
Post box நேயர்களுக்கு வணக்கம். நான் டார்வின். ப்ரோ, நேற்றுக்கு எல்லோருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அப்படிங்கிற தலைப்புல புத்தக வெளியீடு நடந்துச்சு, பாத்தீங்களா? அதை
இல்ல, புத்தக வெளியீட்டு விழா நல்லாவே நடந்தது. ஆனா வந்து விஜய் வந்து தன்னோட அரசியல் வருகைக்கான ஒரு மேடையா அதை பயன்படுத்திக்கிட்டாரா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அங்க பேசுன எல்லாமே அம்பேத்கரை பத்தி பேசின விஷயங்களை விட ஆளுங்கட்சி எதிர்த்து ஒரு விமர்சனம் பண்றாங்கல்ல, அதுதான் அதிகமா இருந்தது. இந்த மேடையை தனக்கான மேடையா விஜய் யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படிதான் நான் பாக்குறேன்.
அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து திருமாவும் விஜய் அவர்களும் வந்து பங்கேற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திருமா அவர்கள் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவரே சொல்லிட்டாரு. அதுக்கான விளக்கமும் என்னங்கிறத சொல்லியிருந்தாரு. இப்ப வந்து மாநாட்டிலேயே வந்து விஜயோட ஸ்பீச் வந்து பெருசா பேசப்பட்டது. இப்ப இந்த வெளியீட்டு விழாவில் என்ன மாதிரியான கருத்துக்கள் அவர் பேசுவாரு, என்ன மாதிரியான அம்பேத்கரோட கருத்துக்களை சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது பெருசா. வழக்கம் போல விஜய் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லுவார் இல்லையா, குட்டி ஸ்டோரிலேயே ஸ்பெஷலிஸ்ட் சொல்றது இல்லை. அதே மாதிரி அம்பேத்கரை பத்தி ஒரு குட்டி ஸ்டோரின்னு சொன்னார். சொல்லிட்டு அடுத்த கட்டமாவே வந்து திமுக மீது ஒரு விமர்சனத்தை கண்டினியூ பண்ணிட்டாரு.
அம்பேத்கர் அவரோட வாழ்க்கையில் நடந்ததாகட்டும், அம்பேத்கரோட கொள்கை, அம்பேத்கர் எதை எதிர்த்தாரோ அதை தான் நானும் எதிர்க்கிறேன், இந்த விஷயங்கள் தான் அவர் இது பண்ணாரு, நான் அதை பண்றேன், அம்பேத்கருக்கு இது நடந்துச்சு, நான் இதை கொண்டு வர்றேன், இப்ப தமிழ்நாட்டுல இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ரெண்டுத்தையும் கோர்வையா தான் கொண்டு போன மாதிரி இருந்துச்சு.
அம்பேத்கர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவரோட அந்த அணுகுமுறையே வந்து ஒரு வித்தியாசமானது. நிறைய கொள்கை கோட்பாடுகள் எக்கச்சக்கமா இருக்கு, தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அவரை பத்தி இன்னும் டீட்டெயிலா வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க.
புத்தக வெளியீடு வச்சா அதுக்கு முக்கிய காரணம் புத்தகத்தை வந்து படிக்கிறது தான். இப்போ ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துருக்காரு. இப்ப அவர் ரசிகர்களாகட்டும் தொண்டர்களாகட்டும் எல்லாம் புத்தகத்தை வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு போலாமே. அதே வந்து விஜய் தான் அந்த ஃபுல்லாவே சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க.
இல்ல அதுக்கு
கண்டிப்பா அவர் வந்து அம்பேத்கர் பத்தி பேசியிருக்காரு, பேசலன்னு கிடையாது. அதுல இப்ப என்ன தாக்குதலா இருக்குன்னா, அவருக்கு ஆளுங்கட்சியை விமர்சிச்சதுதான் இதுல அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்துது.
இல்ல இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா புத்தகத்தை மட்டும் படிச்சுட்டு போகலாம் சொல்றீங்கல்ல, அதுக்கு வந்து லைப்ரரியில் வச்சாலும் படிச்சுப்பாங்க, இவ்வளவு பெரிய விழா தேவையில்லை.
அதை தான் இப்ப எல்லாருமே குறையா பேசிட்டு இருக்காங்க.
இல்ல,
பிறப்பால் யாரும் ஜாதியில உயர்ந்தவரும் இல்லை தாழ்ந்தவரும் இல்லை. அதே மாதிரி இப்ப தளபதி விஜய், அதாவது தாவைக்கோட தலைவர் விஜய் ஒன்று சொல்லியிருக்காரு, பிறப்பால் முதலமைச்சருங்கிறது முடிவு பண்ணக்கூடாதுன்னு இருக்காரு.
பிறப்பால முதலமைச்சர் முடிவு பண்ணலங்க, அதுதான் அவருக்கு புரிதல்னு சொல்றேன்.
எப்படி புரியுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மன்னராட்சி முறைன்னு சொல்லியிருக்காரு.
பிறப்பால முதலமைச்சர்னா இப்ப கலைஞர் பிறந்தோன்னா அவர் அதுல முதலமைச்சர் ஏற்றாங்களா? இல்ல இல்ல. இப்ப ஸ்டாலின் பிறந்தோன்னா முதலமைச்சர்னு ஜெயலலிதா எப்படி வச்சாங்களா? அப்படி இல்லை இல்ல. அந்த அந்த வேடே தவறுன்னு சொல்றேன் நான். பிறந்தோடனே முதலமைச்சர் அப்படின்னு ஒரு விஷயம் கணக்கெடுக்க முடியுமா? இப்படிதான் இருக்கு.
ஏங்க அப்படி பார்த்தா ஒவ்வொரு தலைவரும் என்னென்னமோ பேசுறாங்க, அது கரெக்டா நுணுக்கமா கரெக்டா பேசுறாங்களா, பிழை இருக்கா, இலக்கணம் இலக்கியம் அதெல்லாம் பாக்குற மாதிரில இருக்கு.
இல்ல நீங்க வந்து கலைஞர் பேசுற ஒவ்வொரு இதையும் எடுத்து பாருங்க. இப்ப எடப்பாடியோ இல்ல ஜெயலலிதாவோ இல்ல எம்ஜிஆர் யாரு பேசுனதை நீங்க ஒரு விஷயம் விமர்சனம் வைக்க எடுத்து பாருங்க, அதுல ஒரு விஷயம் இருக்கும். அடிக்கோடிட்டு இருப்பாங்க, என்ன மன்னராட்சி அப்படின்னு இருக்குல்ல.
இப்ப என்ன மன்னராட்சின்னு கேக்குறீங்கல்ல?
என்ன மன்னராட்சினா நான் வந்து அரசன் அப்படி சொல்ல வரல.
இல்ல, இப்ப மன்னராட்சின்னு அவர் எதை குறிப்பிடாரு நான் நினைக்கிறேன்னா, இப்ப பொதுவான கருத்து இருக்கு, தலைமுறை தலைமுறையா ஃபர்ஸ்ட் தாத்தா முதலமைச்சர், அதுக்கப்புறம் பையன் முதலமைச்சர், அப்புறம் பேர முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு திமுகனாலே அவ அரசு அரசியலுங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, அதை விமர்சிச்சு வருவாங்க.
சரி, திமுகனாலே இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப திமுகவை வந்து தாத்தாவில இருந்து பேரன்ல இருந்து பையன்ல இருந்து ஆண்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லட்டும், விமர்சனம் வைக்கட்டுமே.
அதை தானே இவர் விமர்சிக்கிறாரு.
அந்த விமர்சனத்தை வந்து யாரு வைக்கணும்? இப்ப எல்லாரும் வைக்கிறாங்க. அதுக்காக வந்து இவரோட பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல.
ஏன் விஜய் வைக்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல விஜய் அதான் சொல்றேன், விஜய் வச்சதுதான் அவரோட அரசியல் புரிதல் சரியா இல்லைன்னு ஒரு தோணுன்னு சொல்றேன்.
தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர் வந்து அவர் கட்சியை பத்தி பேசினா கூட இவர் வந்து இவர் கட்சியை பத்தி இவர் கூட்டணி கட்சியிலும் பெருமையா பேசிட்டு போயிருக்கலாமே.
இல்ல, கூட்டணி கட்சிக்கான அழுத்தம் அப்படின்னு சொல்றதை விட சில விஷயங்கள் இருக்கு.
கூட்டணி கட்சியோட அழுத்தத்தினாலதான் அவர் வராம இருந்தாரா?
என்ன அப்படின்னா, கொள்கை ரீதியா கூட இருக்கலாம். அம்பேத்கர் கருத்தை இது வரைக்கும் வந்து
இல்ல, அப்ப அம்பேத்கருக்காக தான் விழாவே.
இந்த விழாவில பேசின குட்டி சூரியை விட பல ஸ்டோரி பல விஷயங்கள் வந்து திரும்ப அம்பேத்கர் இதுல எடுத்துக்குவாரு. இன்ன வரைக்குமே அம்பேத்கரோட ஒவ்வொரு நினைவு நாளுக்கும் சரி, ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் சரி பண்ணாத விஷயங்கள்ல
விஜய் அவர்களை பத்தி அன்பில் மகேஷ் அவர் வந்து சொல்லியிருக்காரு, எவ்வளவு புதுசு புதுசா வரானுங்க, திமுக அழிக்க போறேன் ஒழிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நாங்க வந்து கண்டிப்பா ஸ்ட்ராங்கா நிற்போம், தாய்மார்கள் உங்களோட சப்போர்ட்லாம் இருக்குங்கிற மாதிரி ஒரு காணொலியில பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் எடுத்துட்டா இப்ப உதயநிதி ஸ்டாலின் இப்ப கரண்ட் நியூஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி நேற்றுக்கு அந்த நிகழ்ச்சியை பாத்தீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நான் வந்து சினிமா செய்திகள் பாக்குறது இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது அது அவங்களோட புரிதல் தான். ஏன் நான் எதனால நான் சொல்றேன் அப்படின்னா, இவங்க ஒரு கோட்பாட்டோட இது வரைக்கும் திராவிட ஆட்சி தமிழ்நாட்டுல இது வரைக்கும் சக்சஸா போயிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது அதுக்கான வேலைகளை முன்னெடுத்தா வெறுமனே விமர்சனம் செய்யறதை விட்டுட்டு நான் இந்த மாதிரி விஷயங்களை வந்தா செய்வேன், இந்த மாதிரியான இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்கு, இதை இந்த அரசு வந்து செய்யல, நான் இதை சரி செய்வேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்களோட மக்கள் நிற்பேன் அப்படின்னு சொல்றதை விட அதுக்கு என்ன சான்று வரையறை அப்படின்னு இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு டீடைல்ஸோட விஜய் வந்து கொடுத்தாரு அப்படின்னா ஒரு விஷயம் வரும்.
அந்த புத்தக வெளியீட்டுல அவர் நடக்கக்கூடிய அவருக்கு எது எது தப்பா தோணுதோ அதெல்லாம் பேசி அம்பேத்கர் அவர் கொள்கை இவரோட கொள்கையை சேர்த்த மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த இடத்துல பயன்படுத்திருக்காரு இல்லையா?
இல்ல அது எதனால அப்படின்னா, இப்ப நீங்க அம்பேத்கர் மேடையில திமுக விமர்சனம் பண்றீங்க இல்லையா, அது வந்து அந்த அளவுக்கு சாத்தியப்படாது. ஏன்னா அம்பேத்கரோட பல விஷயங்களை திமுக அரசு பண்ணிருக்காங்க. இதெல்லாம் தெரியாம மக்கள் இவ்வளவு நாள் இருப்பாங்க, ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இப்ப எந்த ஆட்சி நடந்தாலும் ஒரு முரண்பாடு இருக்கு. அந்த முரண்பாடை நீங்க சொல்ற விதம் இருக்குல்ல. இப்ப எப்படின்னா, இப்ப ஒரு 5 பேர் பேசுறாங்க, அதை பத்தி ஆறாவது நானும் பேசிட்டு போறேன் அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி பேசக்கூடாது இல்ல.
அப்படி இல்லையே, இப்ப இவர் பேசியிருக்க ரீச் ஆயிருக்கிறதுனால தானே இவ்வளவு எதிர்ப்புகள் கிளம்புது.
இல்ல இல்லைங்க, ரீச் ஆகிற ஒரு வாய் சொல்லுங்க.
எல்லாம் 10 பேர் பேசுறாங்கன்னா 10 பேர் பேசுறது வெளியில வரலையே.
இப்ப வந்து அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, விஜய் மிகப்பெரிய ஸ்டார். இன்னும் ஒண்ணு, இப்ப வந்து ரீச் ஆகுறதுக்காவது நல்ல விதமா பேசுறாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க ஒரு பொது வாழ்க்கை வந்தீங்க போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீ பேசுறது நாளைக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். நான் இதுதான் பேசுனேன் இந்த விஷயம்.
கரெக்டா, அவர் தகாத வார்த்தைகள் யூஸ் பண்ணல, தரக்குறைவா பேசல, டீசெண்டா தான் பேசியிருக்காரு.
இல்ல இல்ல டீசெண்டா பேசுறது ஒரு விதங்க, அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. அவர் யாரையும் தூக்கி பேசல. திமுக அவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கா வைங்கன்னு சொல்றேன். இது இது பண்ணல, நான் இதெல்லாம் செய்ய போறேன், இந்த விஷயம் இருக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்கா வைங்க. பொத்தாம் போது ஒண்ணு பேசிட்டு போறது இருக்குல்ல.
இல்ல நீங்க மாநாட்டுல பாத்தீங்கன்னா இந்த கருத்து தான் சொன்னாங்க. இப்போ வந்து இந்த புத்தக வெளியீட்டுல இன்னும் ஸ்ட்ராங்காவே சொல்லியிருக்காரு.
பாஜகவையும் அவர் தாக்கியிருக்காரு, திமுகவே தாக்கியிருக்காரு.
மாநாட்டிலையும் இந்த மாதிரி அவர் மேலோட்டம் தான் பேசியிருக்காரு. இன்னுமே வந்து அவர் ஸ்ட்ராங்கா ஒரு எதிர்ப்பை வந்து இன்னுமே வைக்கல. இது இப்படி இந்த இதுல பேசுன கூட ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்ப்பு கிடையாது. அது என்னோட கருத்தியல் அது. ஓகேங்களா? இப்ப ஸ்ட்ராங்கா நீ வைக்கணும், இதெல்லாம் நான் பண்றேன், இதெல்லாம் அவங்க பண்ணலையா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த மாதிரி ஒரு அறிக்கையோ இல்ல வந்து ஒரு லாங்கா ஒரு ரெஃபரன்ஸோ விஜய் இது வரைக்கும் வைக்கல. இது பொதுவா ஒரு விஷயம் சொல்லியிருக்கிற மேலோட்டமா பாஜக திமுக அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான்.
இல்ல இப்ப நான் இதை எப்படி பாக்குறேன்னா, ஃபர்ஸ்ட் அவர் இப்பதான் அரசியல் கட்சிக்கு வந்திருக்காரு, ஒரு மாநாடு சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டாரு. இப்ப இந்த புத்தக வெளியீட்டுல அதை பயன்படுத்திக்கிட்டு இப்ப ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, இப்ப எதிரில் இருக்கவங்க என்னென்ன தப்பு பண்றாங்களோ இல்ல இவருக்கு என்ன தப்பா படுதோ அப்படிங்கிறதெல்லாம் என்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் சொல்லிட்டு அடுத்தடுத்து வரதுல அடுத்த பிரச்சாரம் இது மாதிரி வரக்கூடியதுல நான் அவங்க அதை பண்ணியிருந்தாங்களே நான் அதை பண்ண மாட்டேன், நான் அதை இப்படி பண்ணுவேன், நான் அதை சிறப்பா பண்ணுவேன், இன்னும் பெட்டரா கொடுப்பேங்கிற மாதிரி தானே பேசுவாங்க. எடுத்தோம் நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடாது.
இல்ல நீங்க அப்படி
அடுத்தவங்க படிக்கிற சைக்காலஜி படி மற்றவங்களோட குறைகளை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு நான் அப்படி இல்லைங்கிறதுதான் பேசுறதா சிறந்ததுன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அப்படி நீங்க ஒரு சொல்றேன்னா மாநாட்டுல அவர் பேசும்போது அவர் பேசலையே. எப்பயுமே வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு தலைவர் பேசுறாருன்னா வந்திருக்க எல்லாரும் அவர்களே அவர்களாம் அவர் கலாச்சாரம் அது, அவர்களே இதெல்லாம் இல்லை அப்படின்ட்டு பேசினாரு. ஆனா அவர்களேன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, யாரையுமே பொதுவா அவர்களேன்னு சொல்றது ஒரு மரியாதைக்குரிய வார்த்தை. அதை கூட ஒரு கிண்டலிச்சு தான் பேசினாரு. ஓகேங்களா? அது நல்லா நீங்க உன்னிப்பா கவனிச்சு பார்த்தா தெரியும். அது வந்து நீங்க திமுகவா அதிமுக விமர்சனம் பண்றதா இருக்கலாம். ஆனா அந்த அவர்களேங்கிற வார்த்தை இருக்குல்ல, அது எல்லாரையும் சரிசமமா மதிக்கணும், மரியாதை கொடுக்கணும். அதனால இப்போ வந்த ஒரு வார்த்தை அது. இன்னைக்கு வரைக்கும் அவர்களே அப்படின்னு சொல்றது
விஜய் அவர்கள் பண்ற ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு செயலுமே எல்லாம் இவர் அப்படி பேசிட்டாரு. அப்படி பார்த்தா இப்ப அதிமுக, திமுக, பாஜக எல்லாருமே பயங்கரமா பல பேர் பேசிட்டு இருக்காங்க, பல கருத்துக்களை பல விமர்சனங்கள் மரியாதையே இல்லாம சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. ஏன் விஜய் அவர்கள் பேசினா மட்டும் ஏன் எல்லாருக்கும் இந்த ஒரு கேள்வி வருது, இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அதை?
இல்ல. அதாவது விஜய்
ஏன்னா அவர் யாரையும் வாடா போடா பேசல, மரியாதை எல்லாம் பேசல, அவரோட எதிர்ப்பை நாகரிகமான முறையில சொல்றாரு.
இப்போ விசிக சார்பில் தான் அந்த ஆதவர்ஜுனா சார்பில் அந்த நிகழ்வு நடந்தது. ஆதவர்ஜுனா அப்படிதான் பேசினாரு. அப்ப விசிக உள்ள பிரச்சனையா இப்படி ஒரு பிரச்சனை போச்சு. விஜய் கூட திரும்ப ஒன்னா உட்கார பயப்படுறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. ஒரு பயம் வந்துட்டா அந்த அவசியம் அவருக்கு இல்லை. இன்னும் ஒண்ணு, விஜய் ஒரு ஸ்டார்ல இருந்து ஒரு வந்திருக்காரு அரசியலுக்கு. ஒரு ஸ்டார் முன்னாடி நின்று தன்னோட கட்சிக்கு வந்து ஒரு ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிற அவசியமும் திருமாவுக்கு இல்லை. அதுதான் உண்மை. இவர் இந்த அளவுக்கு இதை பேசுறதுக்கு இல்லை, அவர் கலந்துக்கல அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி போயிடலாம். தாண்டி இதை இவ்வளவு பெருசா கொண்டு போயிட்டு அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அது தேவையில்லை. இன்னொன்னு முக்கியமா இப்ப ஆளுங்கட்சியான திமுகவுக்கு எதிராக ஒரு விஷயம் பண்ண நினைச்சாங்க இல்லையா, அதை இந்த புத்தக வெளியீட்டு நல்லா பண்ணிட்டாங்க. இந்த நல்லா விஜயும் நல்லா அதை பயன்படுத்திக்கிறாரு.
நல்லா பயன்படுத்திக்கலாம்.
அப்படிதான் அதை பார்க்க முடியும் தவிர வேற இதை பத்தி ஒன்றும் பெருசா பேசுறதுக்கு ஒன்றும் பெருசா இல்லை.
நன்றி ப்ரோ.
நன்றி.
இந்த காணொலி பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். நன்றி.